ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயண, ஓம் முருகா, ஓம் அங்காள பரமேஸ்வரி, ஓம் சிவானந்தா, ஓம் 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 ஓம். இது ஒரு பிரணவ மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க எல்லாரும். அதனால் அந்த பிரணவ மந்திரத்தை எடுத்துக்கிட்டு ஓம் நமச்சிவாயா, ஓம் மசிவாயன, ஓம் சிவாய நம, ஓம் வாய நமசி, ஓம் எனம சிவா, அப்படி அஞ்சு முறை சொன்னால் உங்கள்கிட்ட ஈஸ்வரன் உள்ளுக்குள்ளே வந்துடுவார். நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். நீங்கள் இப்படி உச்சரித்தாலே போதும், உங்கள் உடலுக்குள்ளே சிவன் உள்ளே சென்றிடுவார். அதுபோல் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, இப்படி நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா நாராயணன் உங்கள் உடம்புக்குள்ளே போயிடுவார். அதுபோல் ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்குள்ளார முருகன் உள்ளே போயிடுவார். இதை போல் உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ, பெயர் தெரியுமோ அந்த பெயர் கூட ஓம் சச்சிதானந்தம் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஓம் பரமேஸ்வரா அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு என்னென்ன பெயர் தெரியுமோ அந்த பெயர் கூட அந்த ஓமை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் மந்திரமாக போயிடும். அவங்கெல்லாம் உங்களுக்குள்ளே வந்துடுவாருங்க. இப்படி ஒரு நம்பிக்கை பலரிடம் இருக்கிறது. நான் எந்த ஓமையும் சொல்ல மாட்டேன். வந்தாரை வாழ வைக்கும் பூமி அது நம்ம தமிழ்நாடு. யாரையும் போகாத போவேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அதனால தான் ஓம் வா வா அப்படின்னு சொல்கிறோம். நான் எந்த ஓமையும் சொல்கிறதில்ல, போன்னு சொல்கிறதில்ல. இது வந்தாரை வாழ வைக்கும் பூமி. அதை எங்கே சொல்கிறேன்? காளகஸ்தியில் சொல்கிறேன். ஒரு நைட் வாக்கிங் வந்தேன், முடிச்சிட்டேன். அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியது தான்.